பீஜம் தர்மத்ருமஸ்ய பிரபவது பவதாம் பூதயே ராமநாம. நமஸ்காரம். ஸ்வஸ்தி ஸ்ரீ சோபகிருத்வர்ஷம் தை மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை துவாதசி மிருகசீரிஷ நட்சத்திரம் அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் அயோத்தியாவில் மீண்டும் ஸ்ரீ ராமஜன்மபூமியிலே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் பிராணப்பிரதிஷ்டையை தொடர்ந்து நடைபெறவிருக்கும் கும்பாபிஷேக மகோத்சவத்தை முன்னிட்டு காலை பாராயணம், சம்க்ஷேப ராமாயணம், காயத்ரி ராமாயணம், ராமாதி ஜனனம், சீதாதி விவாகம், ஆதித்ய ஹிருதயம், ராமஸ்தவம், பட்டாபிஷேக சர்க்கம். அதேபோல் ஹோமங்கள், சம்க்ஷேப ராமாயணம், ராமஷடக்ஷரி, ராமகாயத்ரி, தர்மாத்மா சத்ய ஸ்லோக ஹோமம், சகிருதேவ பிரபன்னாய ஸ்லோக ஹோமம், தத்விஷ்ணோ மந்திர ஹோமம் இவைகளெல்லாம் கும்பகோணம் ஸ்ரீ பட்டாபிராம யஜ்ஞசாலா குழுவினர் மூலம் கும்பகோணத்திலே லோகக்ஷேமத்திற்காக ஸ்ரீராமருடைய பட்டாபிஷேக கும்பாபிஷேக வைபவத்திற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கூகுள் மீட்டில் அனைவரும் கலந்து கொள்ளலாம். ஸ்ரீராமருடைய பிரசாதத்தை அனைவரும் பெற பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ஜெய் ஸ்ரீராம்.